அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு யோக சனி எப்போது, ரூணரோக சத்ருஸ்தான சனி என்ன செய்ய போகிறது என்று பார்க்கும்போது, துலாம் ராசிக்காரர்களுக்கு உச்ச அதிபதியாக இருப்பவர் சனி பகவான். அவர் மிக வலுவாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் நன்மையையும் அள்ளி கொடுப்பாருங்க. அப்படி வலுவான ஒரு இடத்திற்கு ஆறாம் இடத்திற்கு எப்போது செல்கிறார், யோக சனியால் எப்பேற்பட்ட மாறுதல் துலாம் ராசிக்கு கிடைக்கும் என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, தற்போது வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய சனி பகவான் நவம்பர் 4 முதல் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக பஞ்சம சனியாக வலம் பெற போகிறாருங்க. குறிப்பாக 2025 மார்ச் 29ஆம் தேதி வரை ஆகிய சனியாக இருக்கிறார். இரவு 9:44 மணிக்கு பிறகு அவர் ரோக சனியாக ரூண லோக சத்ருஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அமர போகிறாருங்க. அது பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. திருக்கணிதத்தின்படி மார்ச் 29ஆம் தேதி 2025 முதல் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க சனி பகவான். வாக்கிய பஞ்சாமகத்தின்படி 6/3/2026 அமரப்போகிறாருங்க. எப்படி பார்த்தாலும் 2025 மார்ச்சிலிருந்தே இதற்கான பலன்கள் நிறைவாக உண்டு. சனி ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமர்ந்த சில மாதங்களிலேயே மிக வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுமையாக நீங்கி பாக்கியஸ்தானத்தில் நிலை கொள்ள போகிறாருங்க. ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் யோகமும் நிறைந்த அமைப்பு உருவாகும். அது மட்டுமல்லாது சனியும் அதீத யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறியிருக்கிறார். எனவே யோக சனியால் குருவின் அமைப்பால் ரெட்டிப்பு வகையான நன்மை நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது மிக வலுவாக விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். லாப கேதுவால் அனைத்திலும் யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக உண்டு. ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தான சஞ்சார காலகட்டத்தில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகின்றன. எனவே துலாம் ராசிக்காரர்கள் தான் இந்த சனி பெயர்ச்சியில் மிக பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளக்கூடிய முதன்மையான ராசியாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக 2025, 2026 ஆகிய ஆண்டுகள்ல அபரிவிதமான யோகங்களை அள்ளக்கூடிய முதன்மையான ராசியாக துலாம் ராசி நிச்சயமாக வலம் வர போகிறது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 4 முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் இனி அனைத்திலும் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்க முடியும். ஏனென்றால் இந்த வேளையில் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குருவும் வக்ர பெறுகிறார். எனவே மிக பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து சரியாக 3 ஆண்டுகளுக்கு மிக வலுவான நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமான வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் ராகு மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6இல் வீற்றிருக்கிறார். குருவும் அஷ்டமத்தில் இருந்தாலும் வக்ரம் பெற்றிருப்பதால் அதிர்ஷ்ட யோகங்களை நிறைவாக பெறக்கூடிய முதன்மையான தருணமாக அமைய போகிறது. இதிலும் குறிப்பாக இந்த ஆண்டிலிருந்து அடுத்த 2 ஆண்டுகள் கோல்டன் பீரியட் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான பொற்காலமாக அமைவதற்கான யோகம் உருவாகியிருக்கிறது. எனவே அதற்கான முயற்சியில் இப்போதிலிருந்தே நீங்கள் திட்டமிட்டு செயல்படலாம். மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் கூட சிறு முயற்சியிலேயே நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்குங்க. தொழிலில் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். எந்த விதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான யோகம் கிடைக்கும். முதலீடு, நிலம் மற்றும் ஆபரணம் போன்றவற்றில் மேற்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் மிக பெரிய அளவிலான ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. தொழிலில் எதிர்பாராத அதிரடியான உச்சபட்ச வளர்ச்சியை இந்த தருணத்தில் நிச்சயமாக பதிவு செய்ய முடியும். அதோடு மட்டுமல்லாது நிரந்தர அரசு வேலை வாய்ப்பை பெறுவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே துலாம் ராசிக்காரர்கள் நிரந்தர அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது தனித்து தொழில் துவங்குவதோ அல்லது கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் சரி, உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் சிறப்பாக அமையும். எதிர்பார்ப்பதை விட உச்சபட்ச வளர்ச்சியை அற்புதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறதுங்க. சரியாக பயன்படுத்தி கொண்டால் வரக்கூடிய 3 ஆண்டுகள் சொர்க்க காலகட்டமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்பத்தில் நிலவி வந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உபரி வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வருமான வாய்ப்பையும் உயர்வையும் பெற்றுத்தரப்போகிறது. சுப நிகழ்வுகள் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் திருப்திகரமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சி உண்டு. எந்த வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் கட்டுக்குள் வரும். எதை செய்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மேற்கொள்வதற்கான யோகம் கிடைக்கும். கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்க போகிறதுங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்க்கையை மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். நெருங்கிய உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த மன கஷ்டம், மன சிக்கல்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. திட்டமிட்டபடி அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். இந்த தருணத்தில் மிக வலுவாக அற்புதமான யோக வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்க முடியும். புதிதாக வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகள் கனவிலும் காணாத அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சியில் வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைய போகிறது. பணிபுரியும் இடத்தில், குடும்பத்தில் நீங்கள் கேட்டபடி நினைக்கிறபடி அனைத்து காரியங்களும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நிழல் கிரகங்கள், குரு என அனைத்து கிரகங்களும் சாதகமாக வருவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் அற்புதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எனவே உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் உயர்ந்தவையாகவும் அதை செயல்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை சனி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி சிறப்பான முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசியின் உச்சாதிபதியாகவும் ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் சொல்கிறாருங்க சனி பகவான். யோக சனியால் அபரிவிதமான வளர்ச்சியும் கோடீஸ்வர யோகத்தையும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான நன்மைகள் உங்களை தேடி மிக அற்புதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை துலாம் ராசிக்காரர்களுக்கு.